வணக்கம். கைலாய மலை இந்துக்களின் புனிதமாக போற்றப்படும் ஒரு ஆன்மீக ஸ்தலம். இந்த கைலாய மலை இயற்கையாகவே உருவான மலையா அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட பிரமிடா? உலக மர்மங்களிலே மிகவும் உயரமான மர்மம் இந்த கைலாய மலை. இந்த கைலாய மலையில் நடக்கும் அதிசயங்களும் மர்மங்களும் இன்னும் விடை தேடியபடிதான் இருக்கு. அந்த மர்மங்கள் எல்லாம் என்ன? அந்த மலையை குறித்து ஆராய்ந்த விஞ்ஞானி என்ன சொன்னாரு? அந்த மலை எங்க இருக்கு? இந்த மலையில் என்னென்ன அதிசயங்களும் மர்மங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன என பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புது வியூவர்ஸ் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கன் ஆல் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இமயமலை தான் உலகின் மிக உயரமான மலைத்தொடர். இந்தியாவிற்கும் திபெத்திற்கும் நடுவில் இருப்பதுதான் இந்த கைலாச மலை. இந்த கைலாச மலையில் தான் நிறைய மர்மங்களும் மற்றும் அதிசயங்களும் இருக்கு. இந்த மலையில் தான் ஆதிசிவன் தனது மனைவி பார்வதியுடன் வாழ்கிறார் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இந்த கைலாச மலைக்கு நகரும் தன்மை இருக்கிறதாகவும், ஒருவர் மலையை ஏறணும்னு நினைச்சாங்கன்னா ஏறிக்கிட்டு இருக்கும் போதே அந்த மலை நகர்ந்து அவரை திசை மாறி போக வச்சு அவரை காணாம போக வச்சதாகவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெட்லட்ஸ் என்னும் ஆங்கிலேயோர் இந்த கைலாச மலையை ஏற முயற்சி செய்தார். எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொன்பது மீட்டர் உயரமுள்ள இமயமலையை நான் ஏறிட்டேன். வெறும் ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டு மீட்டர் உயரம் கொண்ட இந்த கைலாச மலையை நம்மளால் ஏற முடியும் என நினைச்சாரு. இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கைலாச மலை அவளை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என எச்சரித்தார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த மவுண்டர் தன்மேல் உள்ள நம்பிக்கையால் கைலாச மலை ஏறும் பயணத்தை தொடங்கினார். இந்த மலை ஏறி பாதி தூரம் போனதும் இவருக்கு அதிக அளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இத்தனைக்கும் இவர் இருந்த இடத்துல ஆக்சிஜன் அளவு அதிகமாகவே இருந்தது. என்ன ஆனாலும் பரவாயில்லை, தன்னோட முயற்சியை பின்வாங்காமல் கைலாச மலையை ஏற ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரமானதும் இவருடைய இதய துடிப்பு ரொம்ப அதிகமாகி அவருடைய விரல், முகம் எல்லாம் கருப்பா மாற ஆரம்பிச்சது. அளவுக்கு அதிகமாக பனி கொட்ட ஆரம்பிச்சது. இதனால இவருக்கு மலை ஏறுவது முடியாத காரியமாக இருந்தது. ஆக்சிஜன் அளவு குறைவாக உள்ள இமயமலை ஏறிய அவருக்கு கைலாச மலையை பார்த்ததும் பயம் வந்தது. ஏதோ ஒரு சக்தி அந்த மலையை ஏற விடாம இவரை தடுப்பதை உணர்ந்தாரு. கைலாச மலையில் மனிதர்கள் நடமாடுவது அந்த சக்தி விரும்பலைன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இதை முழுவதும் உணர்ந்தாரு. தன்னுடைய முடிவை மாத்திக்கிட்டு கைலாச மலையிலிருந்து கீழே இறங்க தொடங்கினாரு. மலையிலிருந்து கீழே கொஞ்ச தூரம் இறங்கியதும் இவருடைய இதய துடிப்பு நார்மலானது. அவருடைய மூச்சு திணறலும் சரியானது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கைலாச மலையை யாருமே ஏறினது கிடையாது. அப்படி யாராவது இந்த மலையை ஏற முயற்சித்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு மேல் ஏற முடியாமல் இறந்தும் போயிருக்காங்க. கைலாச மலையின் உச்சியில் தொட முடியாத அளவிற்கு அப்படி என்ன ரகசியம் இங்கு இருக்கு? ஒருவேளை இந்த மலையில் சிவன் வசிக்கிறாரா? இல்லை சிவனோட வீடு கைலாசம் என்கிறது போய் சிவனே இந்த மலையாக அவதரித்து உட்கார்ந்திருக்கிறாரா?
இது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு சுமார் பதினொன்னாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தாறு பேர் இமயமலையை ஏறி இருக்காங்க. ஆனால் இமயமலையை விட ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து மீட்டர் குறைவாக உள்ள கைலாச மலையை யாருமே பாதி தூரம் கூட கடந்தது கிடையாது. இந்து புராணங்களில் சொல்லப்படுவது எல்லாம் சிவன் வசிக்கக்கூடிய இடம்தான் இந்த கைலாச மலை. மற்றும் இந்த புராணங்களில் வரும் தேவ தேவதைகள் எல்லாம் வெறும் கதாபாத்திரங்கள் கிடையாது. இவங்க எல்லோரும் இந்த உலகத்துல பல பகுதியில பல சக்திகளோடு வேற வேற ரூபத்தில் இருப்பதாக, அவங்க எல்லாம் நம் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இடங்கள்ல மிக முக்கியமான இடம்தான் இந்த கைலாச மலை. இந்த ஜென்மத்துல சிவனோட தரிசனம் கிடைக்குதோ இல்லையோ, இங்கு சிவன் வசிக்கிறத உணரக்கூடிய பாக்கியம் மனிதர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மலையினுடைய வடிவமும் வாழ்க்கை முறையும் சிவலிங்கத்தை போலவே இருக்கும். இந்த கைலாச மலையின் ரகசியத்தை ஆராய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய கண்டுபிடிப்பின்படி இமயமலையின் மடியில் இருக்கும் கைலாசம் பூமியின் மைய பகுதி என கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மனிதனுடைய தொப்புள் கொடி மாதிரி இந்த பூமியின் தொப்புள் கொடிதான் கைலாச மலை என சொல்லப்படுகிறது. இதனால தான் இந்த மலைக்கு போறவங்களுடைய காம்போஸ், அதாவது திசை இயந்திரம், இந்த மலைக்கு பக்கத்துல போன உடனே சரியா வேலை செய்யாம போகுது. இந்த உலகத்துல நான்கு திசைகளும் இங்க தான் சங்கமிக்கிறது என சொல்லப்படுது. இந்த மலை தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் பஞ்சபூதங்களும் செயல்படுத்தி வருவதால் இந்த இடம் இயற்கை சக்தியின் இருப்பிடம் என சொல்லப்படுது. எப்பெல்லாம் இந்த கைலாச மலையை ஏற முயற்சி செய்கிறார்களோ, ஒரு குறிப்பிட்ட பகுதியை தாண்டி போகும்போது பல அசம்பாவிதங்களும் பல வித்தியாசமான சம்பவங்களும் அந்த மனிதர்கள் சந்திக்க வேண்டியிருக்கு. கைலாச மலையை ஏறினவங்க சொல்றது என்னன்னா, இங்க இருக்கிற ஏதோ ஒரு சக்தி இது உனக்கான இடம் இல்லை, தூரமா போய்விடு என சொல்றது போல இருப்பதாக சொல்றாங்க. உலக அரங்கில் கைலாச மலை பற்றி பல வதந்திகளும் சர்ச்சைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கு. அதுக்கு உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த ஆராய்ச்சியின் போது ரஷ்யா விஞ்ஞானி டாக்டர் புல்டோஸ் கைலாச மலை இயற்கையால் உருவான மலை இல்லை, இது மனிதனால் இல்லை வேறு ஏதோ ஒரு சக்தி அவங்களுடைய தேவைக்காக உருவாக்கப்பட்ட இடம்தான் இந்த கைலாசம். மற்றும் இங்கு இருக்கும் வித்தியாசமான கதிர்வீச்சுகள் இந்த இடத்தை ஒரு சூப்பர் பவர் சென்டராக வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மலையில வானிலை நிலையில்லாம காணப்படும் மற்றும் தட்பவெப்ப நிலையும் மாறிக்கொண்டே இருக்குமா. எவ்வளவுதான் ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருந்தாலும் இதய துடிப்பும் மூச்சு திணறலும் ஏற்படுகிறது என சொல்லப்படுறாரு. இன்னும் சில பேர் கைலாசம் நெருங்கும் போது உடலில் உள்ள நகமும் ரோமங்களும் அதிவேகமாக வளர்வதும் முகத்தோட வடிவம் அதிகமாக மாறுவதாகவும் அதில் சுருக்கங்கள் ஏற்பட்டு அவங்களுடைய வயது ரெண்டிலிருந்து மூன்று மடங்கு அதிகமாவதையும் உணர முடிகிறது என சொல்றாங்க. ஆனா இது எதையுமே கண்டுக்காதவங்க மலை ஏறினவங்க திரும்பி உயிரோட வந்ததில்லை எனவும் கருதப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக விஞ்ஞானி சொன்ன விஷயம் என்னன்னா, நிச்சயமாக யாரோ வாழ்றாங்க அப்படின்னு அந்த மலையில் வாழ்ற மக்கள் இரவு நேரங்களில் கத்தும் சத்தம் தனக்கும் தனது குழுவுக்கும் கேட்டதாக அவர் பதிவு செய்திருக்கிறார். இவ்வளவு மர்மங்கள் நிறைந்த மலையில் யார் எப்படி வாழ்றாங்க என்கிற விஷயமெல்லாம் இதுவரைக்கும் யாருக்கும் தெரியல. இந்த பிரபஞ்சத்தோட சவுண்டு ஓம் என ஒலிக்கிறதாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
எந்த ஒரு அணு நகர்ந்தாலும் அது வைப்ரன்ஸை வெளிப்படுத்தும். அந்த வைப்ரன்ஸ் நம்ம சவுண்டாக கன்வெர்ட் பண்ணும்போது அந்த சவுண்டு தான் ஓம் என்று ஒலிக்குது. அந்த ஓம் என்ற எழுத்தின் வடிவம் பனி பொழியும் போது தெளிவாக தெரிவதாக கூறப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல கைலாச மலை சிவனோட வீடு. சிவனோட வீட்டுக்குள்ள யாரையும் அனுமதிக்கிறது இல்லை. கடைசியா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு ஸ்பானிஷ் மவுண்டர் இந்த கைலாச மலையை ரொம்ப ஆர்வமாக ஏற ஆரம்பிச்சாரு. ஏற ஆரம்பிச்சு கொஞ்சம் தூரம் போனதும் ஏற முடியாமல் திரும்பி வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் ஐந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் இந்த இடத்துல ஒரு ரிசர்ச்ல ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது நான்கு அடி உயரத்துல ஒரு ரோபோ போன்ற உருவத்தை பார்த்திருக்காங்க. அது என்ன உருவம்னு மேலும் ஆராய்ச்சி பண்ண விரும்பும் போது அந்த உருவம் காணாம போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கைலாச மலை ஏறும் முயற்சி மொத்தமாக கைவிடப்பட்டது. இந்து மக்களுக்கும் திபெத்தியர்களுக்கும் கைலாச மலை ரொம்ப புனித ஸ்தலமாக சொல்லப்படுது. இந்து உணர்வுக்கு மதிப்பளித்து சீன அரசாங்கம் இப்போ கைலாச மலை யாரை யாரையும் அனுமதிக்கிறது கிடையாது. இந்து தர்மத்தின்படி இந்த இடத்திற்கு அதிக மகத்துவம் இருக்கு. இதனாலதான் யார் புனித யாத்திரைக்கு போறாங்களோ அவங்க தூரத்திலிருந்து கைலாசத்தை பார்த்து பரவசம் அடைகிறாங்க. எப்ப எல்லாம் கைலாசத்திற்கும் மன்சோர் நோக்கியும் போகும்போது அங்கு நிரந்தரமா ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமாம். இதை கூர்ந்து கேட்டால் ஏதோ உடுக்கையும் பஜனை சத்தமும் கேட்குமாம். விஞ்ஞானிகள் இந்த சத்தம் பனி உருகும் சத்தம் போலதான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கு மேல இங்க என்ன ரகசியம் இருக்குன்னு இதுவரைக்கும் யாராலையும் தெரிஞ்சிக்க முடியல. உலக மக்கள் எல்லோரும் இந்த காரணத்தினாலதான் இந்த கைலாச மலையில மகாதேவன் சிவன் வசிப்பதாக நம்புறாங்க. அதனாலதான் மனிதர்கள் யாரும் அங்கு போக முடியலன்னு நம்புறாங்க. மனிதன் இறப்பிற்கு அப்புறம் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் இருந்தா அவருடைய ஆத்மா செல்ல அனுமதி உள்ள இடமாக இந்த கைலாச மலை இருப்பதாக சொல்லப்படுது. அறிவியல் மேல அதிக நம்பிக்கை வச்சிருக்கவங்க இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இது அவ்வளவு சீரியஸ் இருக்காது, இது எல்லாத்துக்கும் ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்படியே இருக்கட்டும். ஆனா எவரெஸ்ட் மலையை ஏறினவங்களால கூட அதை விட குறைவாக உள்ள இந்த கைலாச மலையை ஏற முடியலே, அது என்ன காரணமாக இருக்கும்? இப்படி பல கேள்விகள் இருக்குது. இந்த கைலாச மலை உச்சியில உண்மையிலே அப்படி என்னதான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.